வணக்கம். தமிழில் தீரன் அதிகாரம் 1 ரகுல் பிரீத் சிங்குக்கு திருப்புமுனை படமாக அமைந்துள்ளது. அந்த படத்தின் வெற்றிக்கு பிறகு சூர்யாவுடன் NGK படத்தில் இணைந்தார். அதிலும் அவரது நடிப்பு பேசப்பட்டது. சமீபத்தில் திரைக்கு வந்த சிவகார்த்திகேயன் அயலான் படமும் ரகுல் பிரீத் சிங்கின் முக்கிய படமாக அமைந்துள்ளது. தெலுங்கிலும் பெரிய ஹீரோக்கள் ஜோடியாக நடித்து முன்னணி கதாநாயகியாக வலம் வருகிறார். ரகுல் பிரீத் சிங்கிக்கும் இந்தி நடிகரும் தயாரிப்பாளருமான ஜாக்கி பக்னானிக்கும் காதல் மலர்ந்துள்ளது. அடுத்த மாதம் திருமணம் செய்து கொள்ள திட்டமிட்டுள்ளனர். இந்த நிலையில் தனது சினிமா காதல் அனுபவங்களை ரகுல் பிரீத் சிங் பகிர்ந்துள்ளார். ஒவ்வொருவரும் வாழ்க்கை துணையை தேடிக்கொள்வது ஜகசந்தான். ஆனால் சினிமா துறையில் இருப்பவர்களை பற்றி மட்டும் விதவிதமாக கற்பனை செய்து வதந்திகள் பரப்புகிறார்கள். நான் பல ஆண்டுகள் தனிமையில் கழித்தேன். ஜாக்கி பக்னானி என் வாழ்க்கையில் வந்த பிறகுதான் எல்லாம் மாறிவிட்டது. அவரும் சினிமா துறையில் இருப்பதால் என்னை நன்றாக புரிந்து கொண்டார். நாங்கள் இருவரும் சினிமா, ஃபிட்னஸ் இரண்டையும் விரும்புகிறவர்கள். ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் படப்பிடிப்பில் பிஸியாக இருக்கிறோம். 1 மணி நேரம் மட்டுமே எங்களுக்கு ஒன்றாக கழிக்க நேரம் கிடைக்கிறது. அப்போது எங்கள் சொந்த விஷயங்களை பற்றி மட்டுமே பேசிக்கொள்வோம். 10 வருடங்களுக்கு முன்பு இந்தி பட உலகில் அடியெடுத்து வைத்தேன். சினிமா பின்னணி இல்லாததால் ஆரம்பத்தில் எத்தகைய கதையை தேர்வு செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளாமல் குழம்பினேன். நான் நடித்த முதல் படமே வெற்றி பெற்றது. அதை பெரிய அதிர்ஷ்டமாக கருதினேன். சினிமா வாழ்க்கை எனக்கு மிகுந்த திருப்தியை கொடுத்துள்ளது. குடும்பத்தோடு பார்க்கும் கதையம்சம் கொண்ட படங்களிலேயே அதிகமாக நடித்து வருகிறேன். நடிகையாக படப்பிடிப்பில் இன்னும் அதிக நேரங்கள் உழைக்கவும் நான் தயங்கியதில்லை. சம்பளத்தை பற்றி யோசித்ததும் இல்லை என்று ஊடகங்களுக்கு அளித்த பேட்டி ஒன்றில் குறிப்பிட்டுள்ளார்.